ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். நேர்மையாக இருங்கள். ஒருபோதும் போலி பாராட்டை கையாளாதீர்கள். அனைவரிடமும் நேர்மையாக இருங்கள். நீங்கள் போலி பாராட்டு அளித்தால் பெரும்பாலானவர்களுடன் ஒத்துப்போக முடியும். ஆனால் அது புகழ்பவர் அதை ஏற்பவர் ஆகிய இருவருடைய குணநலன்களையும் பாழாக்கி விடுகிறது. புகழ்ச்சி நேர்மறையானதாக இருந்தால் அது தீங்கானதல்ல. அனைவரும் ஊக்குவிக்கப்படுவதையும் தமது நல்ல குணங்களுக்காகவும் செயல்களுக்காகவும் பாராட்டப்படுவதையும் அவை நேர்மையானதாக இருந்தால் விரும்புபவர். ஆனால் ஏதாவது ஒன்றை பெறுவதற்காக ஒருவர் புகழாரம் செய்வாரேயானால் அது தவறு. எனது அன்பு போதுமானதாக இல்லையெனில் நான் யாரையும் போலி பாராட்டு எனும் லஞ்சத்தினால் வசப்படுத்த மாட்டேன். மில்வாக்கி என்ற நகரை சேர்ந்த திரு ராய் என்ற செல்வந்தரான மாணவர் ஒருவர் மவுண்ட் வாஷிங்டனில் தங்குவதற்காக வந்தார். எங்கள் பணிக்கு உதவுவதற்கு மிக குறைந்த அளவே பணம் இருந்த கடினமான ஆரம்ப காலம் அது. கற்றுக்கொள்ள வந்த அவர் மாறாக மற்ற ஒவ்வொருவருக்கும் கற்பிக்க முயற்சி செய்யும் பழக்கத்தை விரைவாக வளர்த்து கொண்டார். நான் அவரை எனது அறைக்கு அழைத்து கூறினேன், இந்த ஸ்தாபனத்திற்கு நீங்கள் பணம் தருவதற்கு தடை விதிக்கிறேன். நான் எனது அன்பை உங்களுக்கு தந்தேன். ஆனால் நீங்கள் என்னிடமிருந்து புகழ்ச்சியை விரும்புகிறீர்கள். நீங்கள் இங்கு கற்பதற்காக வந்தீர்கள். ஆனால் இப்போது நீங்கள் எங்களுக்கு கற்பிக்க விரும்புகிறீர்கள். அவர் கோபமடைந்தார். நான் கூறினேன், நான் அமைதியாக இருந்ததால் என்னை முட்டாளாக்கி விட்டதாக எண்ண வேண்டாம். நீங்கள் விரும்புவதெல்லாம் அதிகமான போலி புகழ்ச்சி. அப்பொழுதுதான் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு போலி பாராட்டை தரமாட்டேன். அவருடைய கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவர் கூறினார், ஆனால் இன்று இங்கு அனைத்துமே பாழாகிவிடும். அந்த சஞ்சிகை நின்றுவிடும். மேலும் நீங்கள் என்னிடமிருந்து பணம் பெறாவிட்டால் மவுண்ட் வாஷிங்டன் நீண்ட நாளைக்கு நடக்க முடியாது. நான் பதிலளித்தேன், அதனால் என்ன? தான் இல்லை என்றால் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிடும். எனக்கு அளித்த கணித்த வண்ணம் அவர் வெகு நேரம் கோபமாக இருந்தார். ஆனால் நான் கூறினேன், அவ்வாறு நடக்காமலும் இருக்கலாம். பின்பு நான் அவரை எச்சரித்தேன், ஜாக்கிரதை, நீங்கள் பயங்கரமான கணிப்புகளை த கூறுகிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இந்த வழியிலேயே தொடர்ந்தால் உங்களது எல்லா செல்வமும் உங்களிடமிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டுவிடும். அவர் மவுண்ட் வாஷிங்டனிலிருந்து வெளியேறி பின்னர் வேறொரு சங்கத்தில் சேர்ந்து விட்டார். அவர்கள் அவரை புகழ்ந்து மிக முக்கியமான பதவியை கொடுத்தனர். பின்னர் அவரது செல்வம் அனைத்தையும் பறித்து கொண்டனர். அவர் ஆரம்பித்த இடத்திற்கே திரும்பி செல்ல வேண்டியதாயிற்று. அந்த மனிதரிடமிருந்து நாம் பணத்தை ஏற்றுக்கொண்டிருந்தால் நம் நிலைமை என்னவாகி இருக்கும்? அவரது தீய வழிகளுக்கு நான் எனது கண்களை மூடிக்கொள்ள வேண்டியதாய் இருந்திருக்கும். இதை நான் ஒருபோதும் செய்திருக்க முடியாது. அந்த அனுபவத்திற்கு பின்பு உடனடியாக மிகச்சிறந்த நண்பர்கள் மற்றும் சீடர்களில் ஒருவர் ஸ்தாபனத்திற்கு வந்தார். அவர்தான் செயின்ட் லின்.
மிகச்சிறந்த விஷயங்களை என் வாழ்வில் நான் கண்டிருக்கிறேன். நீங்கள் இறைவனுக்காக கை திறக்கும் அனைத்தையும் அவன் அறிவான். இறைவன் இல்லை என்றால் போலியான புகழ்ச்சியான நண்பர்களையும் சீடர்களையும் பெற்று என்ன ஆகப் போகிறது? நேர்மையின்மையின் காரணமாக உலகத்தாராலும் கைவிடப்பட்டவராக, இறைவனாலும் கைவிடப்பட்டவராக, மரண தருவாயில் உங்களுடைய மனசாட்சியிடமிருந்தோ அல்லது இறைவனிடமிருந்தோ அல்லது மனிதரிடமிருந்தோ எந்தவித உத்தரவாதமும் இன்றி சூட்சும உலகின் ஆழத்திற்குள் சென்று விடுவீர்கள். நேர்மை மற்றும் மரியாதையை பரிமாறிக்கொள்வதை அடிப்படையாக கொண்ட உறவுகள் மிகவும் அற்புதமானவை. எவருடனும் அளவுக்கு அதிகமான பரிச்சயம் கொள்வதன் மூலமாக நட்பை கரைப்படுத்தாதீர்கள். கிட்ட போனால் முட்ட பகை. யாரும் என்னுடன் அளவிற்கு அதிகமான பரிச்சயம் கொள்ள இயலவில்லை. அவமரியாதை செய்வதும் ஒருவரை கேட்காமலேயே முடிவு செய்வதும் ஒரு உறவை கடுமையாக பாதிக்கும். நீங்கள் மனிதர்களுடன் பழகும் சமயம் அன்பு மற்றும் நேர்மையுடன் மரியாதையுடன் பழகுங்கள். தனிமையில் இருப்பதாக நீங்கள் உணரும் பொழுது மக்களிடமிருந்து விலகி சென்று விடுங்கள். நீங்கள் தனித்திருங்கள். உங்களுடைய முழுமையான கவனத்தை மக்களுக்கு தருவதற்கு நீங்கள் தயாராக இருக்கவில்லை எனில் அவர்களுடன் கூடி இருக்காதீர்கள். அந்த வகையில் நான் பிறருடன் இருக்கும் பொழுது நான் முழுமையான மன ஒருமுக பாட்டுடன் கவனத்துடன் அன்புடன் கலந்திருப்பேன். ஆனால் தனிமையில் இருக்கும் பொழுது நான் என் இறைவனுடன் தனிமையில் இருப்பேன். மனிதர்களுடன் பயனற்ற வகையில் சேர்ந்திருப்பதை பழக்கமாக்கிக் கொள்ளாதீர்கள். ஏதேனும் பயனுள்ள விஷயமாக இருந்தால் அவ்வாறு இருப்பது சரியே. பயனுள்ள செயல்களிலும் நட்பின் மேம்படுத்தும் பரிமாற்றங்களிலும் நான் மனிதர்களுடன் சேர்ந்திருப்பதை விரும்புவேன். ஆனால் இணக்கமின்மைக்கு மூல காரணமாக உள்ள எதனுடனும் அல்ல. இணக்கமின்மையை ஏற்படுத்தும் எதனிடத்திலிருந்தும் எவரிடத்திலிருந்தும் விலகியே இருங்கள். எனது ஆன்மாவிலிருந்து பாயும் உண்மைக்காக வாருங்கள். இந்த உண்மைகள் குழந்தை பருவத்திலிருந்தே கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என நான் விரும்புகிறேன். அவை உங்கள் குழந்தைகளின் காதுகளில் தொடர்ந்து ஒலிக்க வேண்டும். வாழ்வின் ஆரம்ப நாட்களிலேயே கற்றுக்கொள்ளப்படும் பாடங்கள் என்றும் மனதில் பதிந்திருக்கின்றன. என்னுடைய இளம் வயதில் ஒரு நாள் நான் கோபப்படவே மாட்டேன் என தீர்மானித்துக் கொண்டேன். அந்த சபதத்தை நான் ஒருபோதும் மீறியதில்லை. சில நேரங்களில் நான் கடுமையாக பேசியதுண்டு. ஆனால் உள்ளூர நான் ஒருபோதும் யாருடனும் கோபம் கொண்டதில்லை. கடிந்து பேசுவதை நான் விரும்புவதில்லை. ஆனால் சில சமயம் அவ்வாறு செய்கிறேன். ஏனெனில் ஒரு மனிதர் அவ்வாறு உறுதியாக அவரிடம் கூறப்பட்டதை நன்கு நினைவில் கொண்டிருக்கலாம். எனக்குள்ளே நான் மிகுந்த அமைதியை பெற்றிருக்கிறேன். நீங்கள் ஒரு அமைதியான மனிதர் என்றால் அந்த சாந்தத்தை நீங்களாகவே அக்கறையின்றி கைவிட்டால் ஒழிய யாராலும் உங்களிடமிருந்து பறித்து கொள்ள முடியாது. அந்த அக அமைதி மையத்திலிருந்து அன்பு மற்றும் கருணை ஆகிய தத்துவங்களுடன் நான் போதிக்கிறேன். அதுவே மேலான வழி. அதை எவரேனும் தவறாக புரிந்து கொண்டால் அந்த மனிதரை தனித்து விட்டு விடுவேன். நான் அமைதி காப்பேன். எனது ஆன்மாவிலிருந்து பாயும் தூய உண்மையை நாடி நீங்கள் இங்கே வந்துள்ளீர்கள். உணர்ச்சி கொந்தளிப்புடன் ஆயிரம் பேர் இங்கு கூடியிருப்பதைக் காட்டிலும் ஒருவரேனும் இந்த உண்மையை பெற்று மாற்றமடைந்தால் நான் மிக அதிகமான நன்மை செய்திருப்பேன். இறைவனில் உங்களுடைய ஆனந்தத்தை தவிர வேறு எதையும் நான் உங்களிடம் நாடுவதில்லை. அதோடு நீங்களும் என்னிடம் நாடுவது இறைவனது ஞானம் மற்றும் ஆனந்தத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஒரு ஆன்மீகவாதி அனைவருடனும் ஒத்துப்போவான். அவர்கள் எப்போதும் அவருடன் ஒத்துப்போக நேராத போதும் கூட, ஏனெனில் அவர் புரிந்து கொண்டு கருணை காட்டி அவர்களை இறைவனிடம் கொண்டு சேர்க்க முயற்சி செய்வார். இயேசு கூறினார், வானமும் பூமியும் ஒழிந்து போகலாம், ஆனால் என் வார்த்தைகள் ஒழிய மாட்டா. சத்தியத்தின் கருவிகளாக இருப்பதற்கு இப்பொழுது உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். இந்தியாவில் என் பள்ளி மாணவர்களிடம் நான் அவர்கள் உண்மையை பேசி மன்னிப்பை எதிர்பார்ப்பது மட்டுமன்றி அவர்கள் உண்மையை பேசுவதோடு விரும்பத்தகாத விளைவுகளையும் விருப்பத்துடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என கூறுவது வழக்கம். கருணை, அன்பு, தயை ஆகியவற்றின் வாயிலாக மற்றவருடன் ஒத்துப்போக முயற்சி செய்யுங்கள். ஆனால் உண்மைக்கு புறம்பானது நடக்கும் பொழுதெல்லாம் அதை உறுதியாக எதிர்த்து நில்லுங்கள். ஒருபொழுதும் பொய்மையுடன் ஒத்துழைக்காதீர்கள். இறைவனுடன் ஒத்துப்போகிறீர்களா என்று உங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். எனது குருதேவர் ஒரு சிறந்த ஆன்மா. அம்மாதிரியான ஆன்மாக்களை குறித்து நான் எனது புத்தகத்தை எழுதி முடித்த பின்பு நீங்கள் படிப்பீர்கள். அவர் ஒருபோதும் தனது கொள்கைகளை சீடர்களின் தரத்திற்கு தளர்த்தியதில்லை. அவர் உறுதி வாய்ந்தவராகவும் தளர்ச்சிக்கு இடம் கொடாதவராகவும் விளங்கினார். ஆனால் தன்னுடையதை காட்டிலும் எனது வழிகள் மென்மையானவையாக இருப்பதாக அவர் கூறுவது வழக்கம். நான் அவரை புரிந்து கொண்டேன். ஆனால் அவர் எனக்கு செய்ததை இவ்வுலக வார்த்தைகளால் என்றும் விவரிக்க இயலாது. இறைவன் இல்லாத ஒரு கோட்டையில் அரியணையில் வீற்றிருப்பதை காட்டிலும் அவருடைய வசை சொற்களால் நான் மிதிப்படுவதையே விரும்புவேன். இறைவனுடன் இசைந்திருப்பதே எனது முதன்மையான விருப்பம் என்று அவரிடம் நான் எப்போதும் கூறி வந்தேன். ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்களை கேட்டுக்கொள்ள வேண்டும், நான் இறைவனோடு இசைந்து இருக்கிறேனா? இறைவனுடன் நீங்கள் இசைவுடன் இல்லை என்பதன் அறிகுறிகள் யாவை என்பதை நீங்கள் அறிவீர்களா? அவை அமைதியின்மை, மகிழ்ச்சியின்மை மற்றும் நிம்மதியற்ற மனசாட்சி ஆகியவையாகும். ஆனால் நீங்கள் இறைவனுடன் இசைந்திருக்கிறீர்கள் என்றால் உங்கள் மனசாட்சி அமைதியுற்று இருக்கும். அது மட்டுமன்றி உள்ளார்ந்த மகிழ்ச்சி மற்றும் மனநிறைவில் எல்லா நேரமும் நீங்கள் இசைந்திருப்பீர்கள். அந்த மகிழ்ச்சியில் இருப்பதையும் அந்த ஆனந்தமெனும் உயிருள்ள நீரை என்னிடம் வரும் எவருக்கும் வழங்குவதையும் தவிர வேறு எந்த விருப்பமும் எனக்கு இல்லை. இறைவனுடன் எவ்வளவு அதிகமாக இசைவுடன் இருக்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக உலகத்தாரிடமும் உங்களால் இசைவுடன் இருக்க இயலும். உலகம் உங்களை சிறிது நேரம் கைவிட்டு விடலாம், ஆனால் அது திரும்பவும் உங்களிடம் வரும். மேலும் நீங்கள் இவ்வுலகிலிருந்து மறைந்துவிடும் பொழுது உங்களிடமிருந்து விலகி சென்றவர்கள் கூறுவர், அவர் விட்டு சென்ற காலடி சுவடுகளை நான் பின்பற்றினால் நாமும் கூட நித்திய மனநிறைவை தரும் நம் இல்லத்தை அடைவோம். எனவே எப்போதும் உங்களது எண்ணங்களை முழு முதற் பொருளிடம் இசைவித்திருக்க முயலுங்கள். இறை தேடலில் நீங்கள் அடையக்கூடிய மகிழ்ச்சி வேறு எந்த முயற்சியும் இல்லை. உங்களை சுற்றிலும் நல்ல சிந்தனைகள் சூழ்ந்திருக்கட்டும். அதனால் அந்த சிந்தனைகள் இறைவனிடம் நீங்கள் நெருக்கமாயிருக்க உங்களுக்கு உதவும். சில மேன்மையான ஆன்மாக்களிடத்தில் இவ்வுண்மை பதிக்க பெற்றிருக்கின்ற காரணத்தால் அது இங்கு எப்போதும் நீடித்து நிலைத்திருப்பதற்காக வந்துள்ளது. மனித ஆன்மாக்களில் நாம் எதை காத்து வளர்க்கிறோமோ அது நித்தியமானது. இவ்வுண்மையை பின்பற்றுவது உங்களுக்குத்தான் நன்மையை விளைவிக்கும். ஏனென்றால் எந்த நாவினாலும் விவரிக்க இயலாத விடுதலை பேற்றை நீங்கள் அதில் காண்பீர்கள். ஆன்மீக கருத்துகள் ஆரம்பத்தில் அருவமாக இருப்பினும் அப்பாதையில் நீங்கள் தொடர்ந்து செல்லும் போது அவை மற்ற எல்லாவற்றை காட்டிலும் நன்கு புலப்படுபவையாக ஆகிவிடும். நான் உங்களது ஆன்மாவில் அக்கறை கொண்டிருக்கிறேன். நீங்கள் உங்களையே மேம்படுத்திக் கொள்ள முயற்சி செய்தால் உண்மை எனும் அளவற்ற புதையலை இங்கே காண்பீர்கள். இப்போதனைகளை நீங்கள் பயின்றால் அவை கற்பனையின் விளைவு அல்ல என்பதை அறிவீர்கள். அவை என் மூலமாகவும் எனது மேன்மை மிகுந்த குருமார்கள் மூலமாகவும் கிடைக்கப்பெற்ற உண்மையின் நேரடி அனுபவம். மேலும் நீங்கள் செல்லுமிடமெல்லாம் இந்த செய்தியை பரப்புவதற்கு நினைவில் கொள்ளுங்கள். இதை பரப்புவதற்கான மிகச்சிறந்த வழி உங்களுடைய உதாரணம் மூலமாகவே ஆகும். அதன் பின்னர் உண்மையின் நற்சிந்தனைகளால் பிறருக்கு உதவுங்கள். இறுதி வரை விடாமுயற்சியுடன் இருப்பவர்கள் இறைவனில் வீடுபற்றை அடைவார்கள். வழித்தடத்தின் முடிவில் இறைவனை சந்திப்பது ஒரு பெரும் ஆறுதலாகும். இறுதியில் நாம் அனைவரும் அவனை சந்திப்போம் என்றால் வாழ்வில் சோதனைகள் மற்றும் ஏமாற்றங்களினூடே நாம் சென்றாலும் கவலை இல்லை. நாம் அவனுக்கு சொந்தமானவர்கள். மேலும் அவனிடத்தில் நமது அனைத்து கனவுகளின் நிறைவேற்றத்தை காண்போம். எனவே வாழ்க்கை நம்மை எப்படி நடத்தினாலும் சரி, நாம் ஒருபோதும் ஊக்கமிழக்க கூடாது. என்னுடன் சேர்ந்து திரும்ப சொல்லுங்கள், இறைவா, உனது ஆனந்தம் ஒன்றே என்னுடையது, அது ஒன்றே என்னுடையது. இப்பொழுது நாம் ஒன்று சேர்ந்து பிரார்த்தனை செய்வோம். தெய்வ தந்தையே, உன்னுடன் இசைந்திருப்பது எவ்வாறு என்று எனக்கு கற்றுத் தருவாய். உனது புரிந்து கொள்ளும் ஆற்றலுடன் நான் அனைவருடனும் இசைந்திருப்பேனாக. நான் எங்கிருந்தாலும் உனது செய்தியின் உதாரணமாக திகழ என்னை ஆசீர்வதிப்பாய். ஒவ்வொரு நாளும் நான் நேர்மையுடனும் மற்றும் உனது விதிமுறைகளை கண்டிப்புடனும் பின்பற்றி உன்னை மகிழ்விக்கும் செயல்களை செய்யவும் உனது அமைதி, இணக்கம், புரிந்து கொள்ளும் ஆற்றல் ஆகியவற்றால் பிறருக்கு உதவி புரியும் தன்மையையும் எனக்கு கற்றுத் தருவாய். ஓம் சாந்தி. ஓம் ஓம் ஓம்.
தொடரும். ஓம்.